அடவு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகி போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம் இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த அடவு யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திட்டு வரும் எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்

நீங்க தான் தங்கி தரணும் வளர்த்து வந்தேன் விட்டு பிரிந்து விட்டாயே தஞ்சா உனக்கு நல்லது ஒரு மாப்பிள்ளையை பார்த்து திருமணத்தை செய்து கண்குளிரை பார்க்க வேண்டும் என்று நினைத்திருந்தேன் என்னுடையாக போய் விட்டது அன்பும் பிறப்பிடமே பல நிறைய இருப்பிடமே மாசற்ற ஒளி விளக்கு ஒரு முயல் பர்ச்சுடறி இந்த அண்ணனு தன்னுடன் தனிமையாக தவிக்க விட்டு தங்கா பொழுதாகி போனது இன்னும் தூக்கமா சொல்லாமல் போ you hey. வன் கேக்கிறீர் ஆள் கூறிய அண்ண பூட்டையில் தாயே உனக்கு அரிசி போட வந்தீர் எனோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ யாரோ யாரோ எனக்கு யாரோ என் தெய்வமே இது போய்

இந்த கொடிய <pper overhead> <wiście> ஒரு நேரத்தில் ஆதவன் மறைந்தான் முடித்துவிட்ட நதிக்கரை ஒரு வந்து கொண்டிருந்தேன் அப்போது இந்த பெண் தனிமையில் நின்றிருந்தான் பெண்ணே எதற்காக தனிமையில் இருக்கிறேன் என்று கேட்டேன் ஐயா நான் விமச்சாரம் என்றால் அமைச்சாரம் அமச்சாரம் ஓ மனிதரின் அட்டை விமச்சாரமா ஒரு நிமிடம் பேச்சு வரவில்லைவண்ணா ஓ சட்டுக்கமாக நின்றுவிட்டேன் இந்த ஒன்றா என்ன இப்போ வேலை செய்கிறாய் ஐயா வேண்டுமா நான் நீங்கள் வாங்க ஆ

இப்பதான் எனக்கு தெரியுது இந்த கொலை எப்படி நடந்திருக்கணும் அந்த வையா எவனா போயிருப்பான் அந்த கத்தி பார்த்திருப்பான் எடுத்துன்னு போயிருப்பான்

கதிரமா இருதலை கொள்ளையாக தவிக்கிறேன் இருபுறம் நெருப்பு இருக்கிறது நடுவே நான் சிற்றெரும்பை போல் துடிக்கிறேன் ஒரு உரையிலே இருவாளாக இருக்கிறேன் அவனோ முப்படை தளபதி ஆளவந்தான் நீயோ என்னுடைய கோட்டை காவலர் உன் தங்கையை பேசுகிறார்கள் இந்த கொலைக்கு சரியான சாட்சிகள் எல்லா காலத்து சாட்சி இல்லையா நீதி வழங்க என்னால் உனக்கு மட்டும் தங்கை அல்ல எனக்கு மகள் போன்றவள் தான் இருப்பினும் இந்த உடல் எடுத்து அடைக்கலம் செய் ஆனால் ஒன்று இந்த கொலை அவன் செய்தாலும் சரி இன்னும் ஒரு வார காலத்தை கண்டுபிடித்துக் கொண்டு வந்து சேர்ப்பது உங்கள் இருவரை